அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக நீங்கள் தந்து கொண்டிருக்கின்ற ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றிகள். அது மட்டுமில்லாமல் புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவர்களுக்காக அந்த விடயத்தை சொல்லிக்கொண்டு அந்த விஷயத்துக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தினுடைய வடமராட்சி பகுதியில் 17 வயது சிறுவன் ஒருவர் வந்து தாயாரை வந்து துஷ்பிரயோகம் செய்தார் அப்படின்ற ஒரு செய்தி வந்து சமூக வலைத்தளங்களில் பேசு பொருளாக இருக்கிறது. இது சம்பந்தமாக நாங்கள் அந்த விஷயத்துக்குள்ளே வந்து பூந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், குறிப்பிட்ட சிறுவனுடைய தந்தையார் வந்து கனடாவில் வசிப்பதாகவும், அந்த குறிப்பிட்ட குடும்பத்துக்கு வந்து தாயார், அது மட்டும் இல்லாமல் இந்த சிறுவன், அதோடு தமக்கை, அதாவது அவருடைய அக்கா ஆக மூவருமாக வசித்து வந்திருக்கிறாங்க. இந்த வேளையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பிட்ட குடும்பத்தில் அந்த சிறுவன் வந்து அந்த பகுதி வடமராட்சி பகுதியில் வந்து ஒரு விளையாட்டு களத்தில் வந்து விளையாடுகின்ற சிறப்பான விளையாட்டு வீரராகவும் படிக்கின்ற மாணவனாகவும் இருக்கின்றார். இந்த வேளையில் குறிப்பிட்ட மாணவன், அந்த குறிப்பிட்ட சிறுவன் வந்து விளையாட்டு களத்தில் வந்து விளையாடுவதனால அங்கே வந்து அவருக்கு வயதுக்கு மூத்தவர்கள் அல்லது அங்கே விளையாடுபவர்களோடு பழக்கம் ஏற்பட்டதன் காரணமாக அவர் வந்து போதை வஸ்துக்கு அடிமையாகி இருக்கின்றார். போதை வஸ்துக்கு அடிமையாகினது மட்டுமில்லாமல் தன்னுடைய உடம்புகளில் வந்து கீறல் காயங்கள், அப்படி தேவையில்லாமல் இரத்த காயங்களை வந்து உண்டு பண்ணுவது காரணமாக இது தாயாருக்கு வந்து விஷயம் தெரிய வருகிறது. எப்படி தெரிய வருகிறது அப்படின்னு சொன்னால், வீட்டில் வந்து நகைகள் காணாமல் போகிறதாம். நகைகள் காணாமல் போகின்ற பட்சத்தில் வந்து இது எதுக்காக நகைகள் காணாமல் போகுதுன்னு சொல்லி அந்த அக்காவும் தாயும் வந்து தேடுகின்ற பொழுது இந்த விஷயம் வந்து கண்டுபிடிக்கப்படுகிறது. அதுக்கப்புறமாக இது சம்பந்தமாக போலீசாரிடம் முறையிட சென்ற பொழுது குறிப்பிட்ட சிறுவன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தூக்கில் தொங்குவதற்கு முயற்சி செய்ததாகவும் அதுக்கப்புறமாக காப்பாற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாயார் வந்து குறிப்பிட்ட சிறுவனுக்கு வந்து ஓகே நீ வெளியில் போக வேண்டாம், ஓகே நானே வந்து பணம் தருகிறேன், அப்புறம் நீ வீட்டையே வந்து நீ போதைப் பொருளை வாங்கி பாவி அப்படின்னு சொல்லி சொன்னதன் பிரகாரம் குறிப்பிட்ட சிறுவன் வந்து அந்த விளையாட்டு களத்தில் வந்து விளையாடுகின்ற இரு நபர்களிடம் வந்து தொடர்பு கொண்டு போதைப் பொருளை வாங்கி வீட்டில் இருந்து பாவிப்பதாகவும், அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட சிறுவன் வந்து அங்கே வீட்டில் வந்து தன்னுடைய தமக்கை, அதாவது அக்காவை வந்து துஷ்பிரயோகம் செய்வதற்கு முயற்சித்த வேளையில் வந்து தாயார் சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னால், நீ என்னுடைய அக்கா, அதாவது பெரியம்மா வீட்டில் போயிட்டு அங்கே நில்லுங்கோ அப்படின்னு சொல்லி சொல்லி தமக்கை அக்காவை வந்து அனுப்பியதாகவும் சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட சிறுவன் வந்து போதைப் பொருளுக்கு வந்து அடிமையானதுக்கு அப்புறமாக தாயாருடன் வந்து தவறான முறையில் நடந்து கொண்டதாகவும் குறிப்பிட்ட தாயார் வைத்தியரிடம் சொன்ன பொழுது அந்த குறிப்பிட்ட வைத்தியர் வந்து ஒரு ஊடகவியலாளரிடம் இது சம்பந்தமாக தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. இங்கே வந்து வந்து நிறைய விஷயங்கள் வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. குறிப்பிட்ட நபர்களுடைய பெயர்கள் எவையுமே வந்து சமூக வலைத்தளங்களில் பகிரப்படவில்லை. ஆனால் குறிப்பிட்ட சிறுவன் வந்து தவறான பாதையில் செல்கின்ற பட்சத்தில் குறிப்பிட்ட பெற்றோர் அதனை வந்து சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். என்ன காரணம் என்று சொன்னால், 18 வயசுக்கு உட்பட்ட சிறுவனாக இருக்கின்ற பொழுது சிறுவன் வந்து நன்னடத்தை பிரிவில் வந்து போலீசார் விடுவார்கள். அது மட்டும் இல்லாமல் சிறுவனை வந்து நல்ல வழியில் உருவாக்கி நல்ல ஒரு இளைஞனாக மாற்றி அனுப்புகின்ற பொறுப்பும் வந்து சமூக சீர்திருத்த பள்ளிக்கு வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட சிறுவனையும் வந்து திருத்தி இருப்பார்கள். இந்த வேளையில பெற்றோர் பணம் இருக்கின்றது என்பதன் காரணமாக குறிப்பிட்ட சிறுவனுடைய வாழ்க்கையை பாதிப்பது மட்டுமில்லாமல் தமக்கையனுடைய வாழ்க்கையை பாதிப்பது மட்டுமில்லாமல் நாளை 18 வயசாகின்ற பட்சத்தில் அந்த குடும்பம் அல்லது வந்து அந்த சிறுவன் வந்து பெரியவன் ஆகியதுக்கு அப்புறமாக இன்னும் ஒரு சிலருடைய வாழ்க்கை அல்லது வேறு யாருடைய வாழ்க்கையை வந்து சீரழிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேளையில குறிப்பிட்ட தாயார் வந்தோ அல்லது பெற்றோர் போலீசாரினுடைய உதவியை நாடி அவரை வந்து ஒரு நல்ல ஒரு சீர்திருத்த பள்ளியில விட்டு அவரை வந்து சீர்திருத்தி நல்ல ஒரு ஆரோக்கியமான மனிதனாக மாற்ற வேண்டிய கடமை வந்து யாருக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட பெற்றோருக்கு மட்டுமே இருக்கிறது அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கொண்டு இவ்வாறான சம்பவங்களில் வந்து போலீசார் வந்து நிச்சயமாக அந்த போதைப் பொருள் எப்படி வந்தது, எதுக்கு எங்கேருந்து வருகிறது, எப்படி விற்பனை செய்யப்படுகிறது என்பது பற்றிய முழு விவரங்களையும் தேடி குறிப்பிட்ட போதைப்பொருள் விற்பனையாளர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கும் தக்க தண்டனை கொடுப்பது மட்டுமில்லாமல் இந்த போதைப் பொருளை ஒழித்தால் மட்டுமே எங்களுடைய அடுத்த சந்ததியினர் நல்ல வழியில வருவார்கள் அப்படி என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஒரு சிலர் வந்து யாராவது கருத்துடலாம், இப்படியான விஷயங்கள் ஏன் பகிர்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி. இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக மட்டுமே பகிர்கிறேன். இதில் வந்து நான் எனக்கு எந்த விதமான லாப நோக்கத்துக்காகவோ அல்லது வந்து பதியவில்லை. குறிப்பிட்ட சிறுவன், அதே மாதிரி குறிப்பிட்ட சமுதாயம், அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தில் இருக்கின்ற மக்கள் எல்லாருமே நல்ல ஒரு வழியில வர வேணும் அப்படின்ற பட்சத்தில் கட்டாயம் இதை வந்து போலீசாரினுடைய கண்காணிப்பில் அல்லது போலீசாரினுடைய நடவடிக்கைக்கு கொண்டு போகின்ற பட்சத்தில் மட்டுமே இந்த விஷயங்கள் வந்து சீர்திருத்தப்படும் அப்படின்றத வந்து இந்த வேளையில சொல்லுகின்றேன். என்று சொன்னால் போலீசார் தான் இதுக்கு அடுத்த கட்டம், அதாவது நீதிமன்றத்துக்கு போவதா, சீர்திருத்த பள்ளியில் அந்த சிறுவனை விடுவதா என்பது எல்லாமே வந்து நீதிமன்றம் முடிவெடுக்க வேண்டும். ஆக குறிப்பிட்ட பெற்றோர் வந்து போலீசாரை நாடி நீதிமன்றத்துக்கு செல்வது சால சிறந்தது அப்படி என்றது என்னுடைய கருத்து. அதனைத் தொடர்ந்து இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் வந்து தனக்கான சிறப்புரிமை பேசுவதற்காக சிறப்புரிமை தரவில்லை, அல்லது தன்னுடைய பாராளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்தி தன்னுடைய கருத்துக்களை பகிர்வதற்கு தனக்கு சந்தர்ப்பம் தரவில்லை அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் மீது அவர் வந்து தொடர்ச்சியான விமர்சனங்களை வைப்பது மட்டுமில்லாமல் பாராளுமன்ற சபாநாயகரிடம் வந்து எழுத்து மூலம் கூட தன்னுடைய வேண்டுகோளை விடுத்திருந்தார். இதுக்கான இன்னும் ஏதோ தீர்வு கிடைச்சதா அப்படின்னு சொன்னால் இல்லை. நான் ஏற்கனவே சொன்னதான், அது வந்து எந்த விதமான தீர்வும் கொடுக்க போவதில்லை அப்படின்ற விஷயம். ஆனால் இதில் வந்து இன்னொரு விஷயம் வந்து இருக்கிறது என்னன்னு சொன்னால், எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா வந்து இவ்வளவுக்கு இவ்வளவு தன்னுடைய மக்களினுடைய பிரச்சனைக்காக போராடி கொண்டிருக்கின்ற பொழுது, அல்ல மக்களுடைய பிரச்சனையை சமுதாயத்தில் வந்து என்னென்ன நடக்கிறது அப்படின்றத வந்து நீதி என்ன பாராளுமன்றத்தில் தெரிவிப்பதற்காக தன்னால் முடிஞ்ச வரை போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த வேளையில அங்கே இருக்கின்ற எந்த ஒரு தமிழ் அரசியல்வாதிகளும் அவருக்கு வந்து ஆதரவு கொடுக்கவில்லை. இது சம்பந்தமாக நான் தொடர்ச்சியாக நானும் என்னோட முடிஞ்ச வீடியோக்களை தந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இப்படி இருக்கின்ற ஒரு பட்சத்தில் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனைகளை வந்து கவனிக்க தவறிய அல்லது வந்து கிளிநொச்சி மக்களுடைய பிரச்சனைகளை கவனிக்க தவறிய ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மலையக மக்களுடைய பிரச்சனைகள், மலையக மக்கள் வந்து லைனில் வாழ்கிறார்கள், அவர்களுக்கு வந்து ஆதரவு கரம் கொடுப்போம், அங்கத்தை இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஆதரவு கொடுப்போம் அப்படின்று பாராளுமன்றத்தில் சொல்வது அப்படின்றது வந்து கேட்க கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், எல்லா அவர்களும் தமிழர்களான், நான் அதை தவறாக சொல்லவில்லை, அவர்களும் தமிழர்களான். எங்கட வீட்டில் வந்து 1000 வீட்டு எங்கட வீட்டு பிரச்சனை இருக்கின்ற பொழுது மற்ற வீட்டு பிரச்சனையை பார்க்குறது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அல்லது வந்து எங்களுக்கு வந்து தேவையான விஷயம் வந்து எல்லாமே திருப்தியாக கிடைக்கிறது, நாங்களுடைய வீட்டில் எந்த வித பிரச்சனையும் இல்லை, நாங்கள் அதுக்கப்புறமாகத்தான் மற்றவருக்கு தானம் கொடுக்குறது அப்படின்றது வந்து நல்ல ஒரு விஷயம். இந்த வேளையில் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா வந்து இவ்வளவு பிரச்சனைப்படுகின்ற பொழுது திரு சந்திரசேகரன், அதாவது வந்து வடபகுதியினுடைய டிசிசியினுடைய தலைவராக இருப்பவர் அல்லது வந்து கடற்தொழில் அமைச்சராக இருக்கின்ற திரு சந்திரசேகரன் அவர்கள் மட்டும்தான் குரல் கொடுத்திருந்தார். நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து இங்கே பேசுவதற்கு சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. மற்றும்படி எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் எவருமே வந்து எந்த விதமான கருத்தோ அல்லது வந்து ஒரு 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 ஆதரவான குரல் கொடுத்ததாகவோ தெரியவில்லை. ஆனால் நான் ஏற்கனவே சில வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், டாக்டர் அர்ச்சுனா வந்து பல இடங்களில் வந்து இவர்களுக்கு சார்பான விஷயங்களை வந்து தன்னுடைய குரலை கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அரசியலில் வந்து மோதல்கள் இருக்கலாம், ஆனால் அவர் தனிப்பட்ட ரீதியில் யாரோடையுமே மோதவிடவில்லை. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் வந்து பகிரப்பட்டிருந்தது, அர்ச்சுனாவை பற்றிய விஷயம். இந்த சுமந்திரன் அவர்களோடு அர்ச்சுனா சேர்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து செய்திகளில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. உண்மையில் அவர் தெளிவாக சொல்லியிருக்கார், நான் எந்த ஒரு அரசியல்வாதியோடும் நான் கதைக்க தயாராக இருக்கிறேன், அல்ல எந்த விதமான எந்த அரசியல்வாதியோடு நான் பேச தயாராக இருக்கிறேன், அது மக்களுடைய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் நான் பேச தயாராக இருக்கிறேன். ஆனால் அவர்களோடு நான் சேர்வது சம்பந்தமாக நான் எந்த விதமான முடிவும் எடுக்க மாட்டேன், சேர மாட்டேன் அப்படின்றத வந்து அவர் உறுதியாக சொல்லியிருந்தார். அப்படி சேருவதாக இருந்தாலும் தன்னுடைய கட்சியில் இருக்கின்ற குழுக்களை தீர்மானிக்கின்ற பட்சத்தில் தான் சேருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அவரை பொறுத்தவரையில் சேர்வதற்கான வாய்ப்புகள் என்றைக்குமே இல்லை அப்படின்றத வந்து திட்ட தெளிவாக சொல்லியிருந்தார். ஆனாலும் சமூக வலைத்தளங்களில் வந்து பார்த்தீங்க சொன்னால் பேசுபொருளாக இருக்கிறது, டாக்டர் அர்ச்சுனா வந்து யாரோடு சொன்னால் சுமந்திரன் அவர்களோடு இணைகிறார் இணைகிறார் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னொரு விஷயம், வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு சென்ற சுற்றுலா பயணி ஒருவர் வந்து கடலில் வந்து நீராட சென்ற பொழுது மூழ்கி மரணமாயிருக்கார். ரஷ்ய நாட்டை சேர்ந்த 65 வயசுடைய ருக் கர்ஷன் என்பவர் வந்து உயிரிழந்திருக்கார். இவர் தன்னுடைய குழந்தை மனைவியோடு கடற்கரை எங்கே மட்டக்களப்பு பாசிக்குடாவில் வந்து நீராட சென்ற பொழுது குறிப்பிட்ட அந்த பயணி வந்து தண்ணீரில் மூழ்கி அலையால் இழுத்து செல்லப்பட்டு இறந்த சம்பவம் வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக மட்டக்களப்பு கல்குடா பகுதிகளில் வந்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய விசாரணைகளை வந்து போலீசார் வந்து துரிதப்படுத்தி இருக்கிறார்கள். விசாரணைகள் சம்பந்தமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. என்ன காரணம் எந்த அளவு எந்த அளவு இடத்துல போய் அவர் குளிச்சார், இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் சொன்னால் குறிப்பிட்ட ஒரு அளவுகள், அதாவது குறிப்பிட்ட ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் வந்து குளிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது கடற்கரையை பொறுத்தவரையில். அவர்கள் பாதுகாப்பு போலீசார் வந்து இது சம்பந்தமாக தங்களுடைய விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வடமராட்சி பகுதியில் வந்து ஒரு மத போதகர் ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார் போலீசாரால், நெல்லியடி போலீசாரால். என்ன காரணம்னு சொன்னால், அவர் வந்து தான் அனுரவினுடைய ஆள் அப்படி என்று சொல்லி பணம் கேட்டதாகவும், அது சம்பந்தமாக விசாரணைகள் நடத்துகின்ற பொழுது அவர் வந்து போலி போதகர் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட பகுதி மக்கள் வந்து அவரை வந்து போலீசாரிடம் கைது செய்ய ஒப்படைத்திருக்கிறார்கள். இந்த வேளையில் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவோடும் குறிப்பிட்ட நபர் வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு சென்று டாக்டர் அர்ச்சுனா 170 அந்த தொண்டர்கள் சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுதும் குறிப்பிட்ட நபர் வந்து அங்கே சென்று டாக்டர் அர்ச்சுனாவோடும் பிரச்சனை பட்டிருக்கார், அல்ல தர்க்கத்தில் ஈடுபட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய முகநூலில் வந்து கருத்துக்களை பகிர்ந்திருக்கார். இப்போ வந்து மத போதகர்கள் எல்லாரையும் வந்து நம்பக்கூடிய நிலைமையில இல்லாத நிலைமை இருக்கிறது. சொன்னால் மத போதகர்கள் எல்லாருமே சரியான முறையில் பயணிக்கிறார்களா அப்படின்றதும் கேள்விக்குறியாக இருக்குது. எல்லா மத போதகர்களையும் சொல்லவில்லை, ஒரு சில மத போதகர்கள் விடுகின்ற தவறினால் எல்லா மத போதகர்களுக்கும் இவ்வாறான அசிங்கமான அல்லது மத போதகர்கள் மீது தவறான ஒரு பெயர் வந்து உருவாகுவதற்கு இப்படிப்பட்ட ஒரு சிலர் தான் காரணமாக இருக்கிறார்கள் அப்படின்றதையும் இந்த வீடியோ சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.